ஒது என்றால் என்ன?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிமுறைப்படி உடலில் உள்ள ஒரு சில உறுப்புகளை கழுவுவதற்கு ஒழு எனப்படும்.
ஒது எதற்காக செய்ய வேண்டும்?
ஒழு செய்துவிட்டு தான் தொழ வேண்டும் என்று அல்லாஹ் கட்டளையிட்டிருக்கிறான். சூரத்துல் மாஹிதா 6வது வசனம். ஒழுவின்றி தொழுகை இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே ஒழு செய்துவிட்டு தான் தொழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதும் ஒழு செய்துவிட்டு தான் எந்த ஒரு தொழுகையும் தொழுதிருக்கிறார்கள்.
ஒது செய்வதனால் ஏற்படும் பலன்கள் என்ன?
ஒழு செய்பவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாளை மறுமையில் ஒழு செய்பவர்களின் ஒழு செய்யும் உறுப்புகள் பிரகாசிக்கும். அதனை கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை அடையாளம் கண்டு கொள்வார்கள்.
ஒது எவ்வாறு செய்ய வேண்டும்?
முதலாவதாக நியத், இரண்டாவதாக பிஸ்மில்லா கூற வேண்டும், மூன்றாவதாக இரு கைகளை மணிக்கட்டு வரை கழுக வேண்டும், நான்காவதாக வாயை 3 முறை கொப்பளிக்க வேண்டும், ஐந்தாவதாக நாசிற்கு தண்ணீர் செலுத்தி 3 முறை சிந்த வேண்டும், ஐந்தாவது முகத்தை கழுவுதல். வலது காது சோலையிலிருந்து இடது காது சோலை வரை, முன்னெத்தியிலிருந்து சங்கு வரை கழுக வேண்டும் 3 முறை. ஆறாவது முழங்கை வரை கழுக வேண்டும். முதலாவதாக வலது கை, இரண்டாவதாக இடது கை 3 முறை. ஏழாவதாக தலைக்கு மசாஜ் செய்ய வேண்டும் 1 முறை. எட்டாவதாக காதுக்கு மசாஜ் செய்ய வேண்டும் 1 முறை. ஒன்பதாவதாக காலை கழுவ வேண்டும்.
கரண்டை வரை, இரண்டு கால்களையும்
கரண்டை வரை இரண்டு காலையும் கழுவ வேண்டும் மூன்று முறை. பத்தாவது வரிசைப்படியாக வரிசை கிரகணமாக செய்ய வேண்டும். 11வது தொடர்ந்து செய்ய வேண்டும்.
ஒது செய்து முடித்ததும்
ஒழு செய்து முடித்ததும் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்று சொல்ல வேண்டும்.
ஒது எதனால் முறியும்?
முன்பின் துவாரங்களில் ஏதேனும் வெளியாகுதல், ஒரு பொருளின் மீது சாய்ந்து ஆழ்ந்த உறக்கம், பைத்தியமடைதல், மயக்கமாகுதல், போதையாகுதல், மர்மஸ்தானத்தை திரையின்றி தொடுதல், ஒட்டக இறைச்சி உண்ணுதல்.